என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதியாகமத்தின் புத்தகத்தில் எட்டாவது அதிகாரத்தில் முதல் வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். பேழைக்குள் அடைக்கப்பட்டிருந்த நோவாவையும் அவரோடு கூட அடைக்கப்பட்டிருந்த சகல காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் கர்த்தர் நினைத்தருளினார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். தன் வார்த்தைக்கு முற்றுமுடிய கீழ்ப்படிந்த நோவா எதையெல்லாம் கர்த்தர் சொன்னாரோ அதையெல்லாம் அப்படியே உடனுக்குடன் செய்த நோவா, அவர் பேழைக்குள்ளாய் பல மாதங்களாய் அடைப்பட்டு காணப்பட்டு கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நேரத்துக்காக மிக பொறுமையோடு கூட காத்திருக்கிறார். மழை நின்று போய்விட்டது. ஆனால் அதனால் கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் பேழையை விட்டு வெளியே வருவதற்கு எந்த முயற்சியையும் நோவா எடுக்கவில்லை. கர்த்தருடைய நேரத்துக்காக பொறுமையோடு கூட காத்திருந்தார். கர்த்தர் தன்னுடைய வார்த்தைகளுக்கு முற்றுமுடிய கீழ்ப்படுகிறவர்களுக்கும் தன்னுடைய நேரத்துக்காக பொறுமையோடு கூட காத்திருக்கிறவர்களுடைய நினைவாகவே இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். பேழைக்குள் அடைக்கப்பட்டிருந்த நோவாவை கர்த்தர் நினைத்தருளினார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை சற்று கவனித்து பாருங்கள். இப்படிதான் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு முற்றுமுடிய கீழ்ப்படியும் பொழுது, அவருக்காக பொறுமையோடு கூட காத்திருக்கும் பொழுது உங்களை நினைவு கூறுகிற கர்த்தராய் இருக்கிறார். கர்த்தர் நோவாவின் நிமித்தம் ஜலமானது வற்றி போகத்தக்கதான காரியத்தை செய்தார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் தன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்காக சகலத்தையும் செய்து முடிக்கிறார் என்ற ரகசியத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து பாருங்கள். உங்கள் நிமித்தம் கர்த்தர் சகல காரியங்களிலும் மாற்றத்தை உண்டு பண்ண ஆரம்பிப்பார். பாருங்கள், தனக்கு கீழ்ப்படிந்த ஒரே ஒரு நோவாவின் நிமித்தம் கர்த்தர் எவ்வளவு ஆச்சரியமான காரியத்தை செய்தார் பாருங்கள். இப்படிதான் நாமும் கர்த்தருக்கு முற்றுமுடிய கீழ்ப்படியும் பொழுது நமக்காக நம்முடைய நினைவாகவே இருக்கிற கர்த்தர் நமக்காக ஆச்சரியமான காரியங்களை செய்வார். கர்த்தருடைய வார்த்தைக்கு தொடர்ந்து கீழ்ப்படியுங்கள். உங்களுக்காக கர்த்தர் சகல காரியங்களையும் ஆச்சரியப்படும் விதத்திலே செய்து முடிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.